ஹலோ, பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 6வது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். பிரியமானவர்களே, நாம் பிறந்த முதல் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு போகும் வரைக்கும் ஆண்டவர் தன்னுடைய கிருபையையும் நன்மையும் நம்மேல் பொழிகிற தேவனாக இருக்கிறார். வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்காகவும் ஆண்டவருடைய மகிமைக்காகவும் எல்லா காரியங்களும் நடைபெறுகிறது. ஆகவே தாழ்வான காலத்தில் தூசிக்காமல், ஆசீர்வாதமான காலத்தில் தேவனை மறக்காமல் இருக்கும்படிக்கு ஏற்றத்தாழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. சோர்வான சமயத்தில், சோகமான காலத்திலே முறுமுறுக்காமல் ஆண்டவரை நம்பி திடமனதாக இருக்கும்போது நிச்சயமாக யோபினுடைய முன்னிலைமையை காட்டில பின்னிலைமையை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க, நாம் இழந்து போனதை திருப்பி கொள்ள ஆண்டவர் கிருபை செய்தார். தாவீதோடு கூட இருந்து இழந்து போனதை திருப்பி கொள்ள ஆண்டவர் கிருபை செய்த தேவன் நம்மையும் இழந்து போன சொத்துக்களையும் சுதந்திரங்களையும் நம்முடைய சுகத்தையும் திருப்பி கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாச அறிக்கை செய்வோம். நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று நம்மோடு இருந்தது போல நம்முடைய சந்ததியோடும் இருக்கும். ஆகவே நாம் ஆண்டவரத்தில் விசுவாசமாக இருப்போம். பிள்ளைகளையும் ஆண்டவருக்கு முன்பாக விசுவாசத்தில் அவர்களை வழி நடத்துவோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய தலைமுறையையும் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி நம்மை கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயதை திரும்ப வாழ வயதாக மாற்றி கழுகுகளைப் போல பலனடையும் செய்யவும் மான் கால்களைப் போலவும் நம்முடைய பலனை கட்டளையிட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பனே சுதான போல தந்தை ஆசைப்படுத்தான இந்த நாளில் நீர் கொடுத்த முடிய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள மட்டும் நீர் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி எங்களோடு தொடர்ந்து வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் தொடர்ந்து வரப்போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்பு, ஊழியங்கள், போக்குவரத்தில் எல்லாவற்றிலும் கரம் கூட இருந்து நாமத்தை மேம்படுத்தணுமாய் எங்கள் காப்பாற்று இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.